வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு நாம் வீடுகளில் தினந்தோறும் பயன்படுத்தும் கேஸ் சிலிண்டரிலிருந்து திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பதை தீயணைப்புத்துறை வீரர் செயல்முறை விளக்கம் அளிக்கிறார். அதை பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம். இன்னொன்று, சிலிண்டர் வாங்கும் பொழுது அதனுள் லப்பர் சரியாக உள்ளதா என்பதையும் பார்க்க வேண்டும். ரெகுலேட்டர் நல்ல நிலையில் உள்ளதா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டால் கேஸினால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இப்ப பாருங்க, இப்ப இந்த டியூப்ல வந்து இப்ப ஃபயர் ஆயிடுச்சு. இப்ப இந்த ஃபயர் ஆன உடனே நம்ம பயந்துட்டு ஓடக்கூடாது. இப்ப நம்மளோட கட்ட விரலையே நம்ம வந்து ஈஸியா அந்த ஃபயர் வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணலாம். Long jump one two three. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், எடுத்துட்டு உடனே ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணணும். வந்து ரெகுலேட்டர்ல ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். கட்ட விரல் லாங் பிரஸ் வச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த முனையில வச்சு ஒன் டூ த்ரீ அப்படின்னு நம்ம தீ அணைஞ்சிரும். உடனே ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடணும். இதே மாதிரி ரெகுலேட்டர் ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப கை வச்சு அணைக்கிறதுக்கு நமக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்னா கூட பின்னாடியே வந்து நம்ம அந்த ரெகுலேட்டர்ல ஆன் ஆஃப் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த தீ கட்டுப்படுத்தப்படும். இப்போ நம்ம வீட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட் இருக்கும். இப்படி நம்ம வச்சுக்கிறோம். வச்சுட்டு ஒன் டூ த்ரீ தான். இப்படி அது உள்ள வந்து காத்து உள்ள போகாது. சோ அதனால அந்த ஃப்ளேம் வந்து அணைஞ்சிரும். உடனே அடுத்து என்ன பண்ணணும், எடுத்துட்டு நம்ம ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம வீட்ல இந்த மாதிரி பெட்ஷீட் எடுத்து ஃபர்ஸ்ட் தண்ணியில நனைச்சிரும். தண்ணியில நனைச்சிட்டு ஒரு ஃபேக்டர் செகண்ட்.